ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடவை வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஷேர் பண்ண தான் வந்திருக்கோம். குழந்தைய வந்து சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போனது தான். அதாவது வந்து தோரணாவை நாங்கள் வந்து ரொம்ப வருஷம் எங்களுக்கு வந்து வேண்டுதல் பாப்பாவை சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு. பட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அது நிறைவேறுச்சு. ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 17ஆந்தேதி கார்த்திகை 1 அவங்க அப்பா வந்து மாலை போட்டுக்கிட்டாங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நாங்கள் வந்து மாலை போடலாம் அப்படின்னு பிளானு. ஸோ பாப்பாவுக்கு வந்து மாலை போடுற அன்றைக்கே ஈவினிங்கே முடி கட்டிடுவோம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். ஏன்னா வந்து குழந்தைய நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போகணும். ஸோ அதனால் 1 வீக் வந்து விரதம் இருந்து ஐயப்ப சாமிக்கு முறையாக எல்லாமே செஞ்சோம். அதுக்கப்புறம் முன்னாடி நாளே படையலுக்கு என்னென்ன வேணுமோ குருசாமிகிட்ட லிஸ்ட்டு வாங்கி எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நாங்களே வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணோம். ஸோ பூஜைக்கு இந்த தடவை எல்லாமே நம்ம கையால் ஐயப்பனுக்கு போகணுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் எல்லாமே A to Z அவர்கிட்டருந்து லிஸ்ட்டு வாங்கி எல்லாத்தையும் 2 நாளாக அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் வாங்கி ரெடி பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா காலையிலே மாலை போட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலே மாலை போட்டுட்டு ஈவினிங் வந்து கிளம்புற மாதிரி, அதாவது 21ஆந்தேதி ஓகேங்களா, வெள்ளிக்கிழமை. ஸோ காலையிலே பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாலை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து விநாயகர் கோயில், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போனோம். அங்கே வந்து ஐயர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா போட்டு விட்ருவாங்க. ஸோ அவங்க அப்பா, எங்கள் மாமனார் மாமியார்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போனோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து அவள் மாலை போட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, அது குழந்தையிலேருந்தே. ஸோ இவர் நடுவில் ஊருக்கு போனதுனால பாப்பாவை கூட்டிகிட்டு போக முடியல, அதனால தான் டிலே ஆச்சு. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அவளுக்கு வந்து செஞ்சோம். ரொம்ப மனசு திருப்தியாகவும் செஞ்சோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வந்தோம். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அவங்க வந்து அப்படியே அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லியே அவங்க வந்து அதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, ரொம்ப ரெடி ஆகிட்டாங்க. ஸோ சொல்லும்போது அவங்க கரெக்டாக எல்லாமே பண்ணாங்க. இப்படி இருக்கணுமா, இப்படி சொல்லணுமா அப்படின்னு சொன்னால் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அழகாக செஞ்சார். ரொம்ப அழகாக கரெக்டாக சாமி கும்பிட்றதுலேருந்து எந்த அடமும் பண்ணலை. ரொம்ப க்யூட்டாக வேறு இருந்தாங்கல்ல பார்த்தீங்களா. அவங்க சின்ன சாமி, குட்டி சாமி. ஸோ சாமியார்னால் நான் தான் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட வச்சுட்டு பாப்பாவை உடனே கிளம்பிட்டோம். எங்கன்னா ஐயனார் கோயில் தான், புத்துப்பட்டு ஐயனார் கோயில். இங்கே வந்து காலாப்பட்டுக்கிட்ட இருக்குது. ஸோ வந்து ஐயனார் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் தான் காவல் தெய்வமாக. ஸோ அதுக்கப்புறம் உடனே கிளம்பிட்டோம். அங்கே வந்து புத்துப்பட்டு ஐயனார் கோயில் போனோம். செம்ம சூப்பரான இடங்க. ரிலாக்ஸாக இருக்கணும் மைண்டு, ரொம்ப அமைதியாக சாமியை கும்பிடணும்னு நினச்சா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான இடம், சூப்பராக இருந்தது கோயில். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் போனது.
போயிட்டு சாமி இங்கே கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ள ஒரு விநாயகர் இருக்கார், அவர் அவ்வளோ சூப்பராக இருந்தார். அவரையும் பார்த்துட்டு வர வழியில் இந்த பிரமிட் டெம்பிள் இருக்கும்ல, அதாவது நடராஜர் சிலை அந்த தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும், அங்கேயும் பார்த்துட்டு வந்து வேகமாக வந்து ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து முடி எடுத்து வச்சு 4 மணிக்கெலாம் வந்து திரும்பி பார்க்காம கூட்டின்னு போகணும்ல, ஸோ அவங்க அப்பாவே வந்து அந்த மாதிரி ஏற்றிட்டாங்க வண்டியில். ஸோ குருசாமிலாம் யாரும் வரல. அடுத்தது பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த 18 படி கணக்கு வச்சு அந்த கற்பூரம் வைப்பாங்கள்ல, வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம அப்படியே பேக் சைடாகவே வருவாங்க. வந்துட்டு அப்படியே வண்டியில் ஏறிடுவாங்க. ஸோ இது வந்து கடைசியாக சாமிக்கு படைச்சிட்டு, சாமிக்கு அதே மாதிரி சக்கரை பொங்கலோ இல்லை நான் கேசரி சன்னாலாம் செஞ்சுருந்தேன், அதெல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். 4 மணிக்கெலாம் போயிட்டோம். ஏன்னா பூஜைக்கு நாங்கள் போய் தான் ரெடி பண்ணணும்னு. ஸோ எல்லாேருக்கும் சொல்லியிருந்தோம், கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் எங்கள் ரிலேட்டிவ்க்கெலாம் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு குருசாமி வந்தாங்க. பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் சேர்ந்து ரிலேட்டிவ்லாம் சொல்லியிருந்தோம், எல்லோரும் வந்தாச்சு. அப்புறம் வேக வேகமாக முடி கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முடிஞ்சது எல்லாம். முடிஞ்ச பிறகு எல்லாம் கிளம்பணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. மனசில் ஒரு பதட்டமாகவும் இருந்துச்சு, டென்ஷனு எல்லாம் கலந்தாச்சு. ஸோ நாங்கள் 4 பேர் தான், தோரணா அப்பா, எங்கள் சித்தப்பா, நான், தோரணா. ஸோ வண்டி கார் வந்துடுச்சு. எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். எல்லாம் அப்படியே கண்ணு கலங்கி அனுப்பிச்சி வச்சாங்க. அப்புறம் அப்படியே நைட்டு தூங்குனது தாங்க. அதோட நேராக காலையில் கேரளா தான். அந்த எரிமேலி ரீச் ஆனோடனே அங்கேருந்து வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இடம்லாம். ஆனால் நாங்கள் போனது ஃபுல்லாக மழைங்க, தூறல் இருந்துக்கிட்டே இருந்தது. கிளைமேட் செம்மையாக இருந்தது. அங்கே வந்து பாத்ரூம் போகிறதுக்கு இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடம் தான் நிறுத்துனாங்க. ஜென்ஸ்னால் பரவாயில்ல, நான் கூட போயிருந்தேன், அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. பட் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் போனோம். பாப்பா வந்து அந்த மலை இதெல்லாம் ஏறும்போது வாமிட் பண்ணுவாளோன்னு பார்த்தேன். நல்ல வேளை ஒன்றும் பண்ணலை, பாப்பா சூப்பராக வந்தாள். பட் அந்த மாதிரி இருக்குது, சில பேருக்கு அந்த சென்சேஷன் இருக்குது. நான் லெமன் வந்து எடுத்துக்கலாம், நான் லெமன் தான் எடுத்துகிட்டு போனேன். அது இப்படி தடவிக்கிட்டே இருந்தேன். ஸோ வாமிட்டிங் இல்லாமல் அழகாக வந்தாள். அதுக்கப்புறம் அந்த பேட்டை துள்ளல்னு சொல்லுவாங்க. ஸோ கன்னிசாமி வரும்போது அந்த வரலாறு பார்த்திங்கன்னா தெரியும், அங்கே வந்துட்டு தான் போகணுன்னு. ஸோ அங்கே வந்து கார் நிறுத்திட்டாங்க. ஸோ அவங்க டேடி, நான், தோரணா போயிருந்தோம். இதான் நாங்கள் வந்த காரு. ஸோ வந்து இயர்லி மார்னிங் அங்கே ரீச் ஆனோன்னு சொன்னோம் இல்லைங்களா. நல்ல மழை தூரில் இருந்துக்கிட்டே இருந்தது. அவள் வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தாள். அப்புறம் எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு போகிறதெல்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாள். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போனோம். நாங்கள் கார் விட்டதுலேருந்து 1 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போனோம். அங்கே அப்படியே நடந்து போயிட்டு அந்த இடத்துல அது சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாபர் மசூதியாக, அந்த மசூதிக்கெலாம் போனோம். இங்கே வந்து நிறைய பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு குழந்த கையில் கூட அந்த ஸ்டிக்கு தலையில் கட்டிக்கிறது இது எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டூடியோ நிறையா இருந்தது. அங்கே வந்து அனிமல்ஸ்லாம் நிறையா இருந்தது. அங்கே பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபோட்டோ எடுக்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் இந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டோம். மழை பேஞ்சிட்டே இருந்தது. எதையும் பொறுமையாக நின்று ரசித்து எல்லாம் பார்க்க முடியல. வேக வேகமாக நடந்து போயிட்டோம். பாருங்க, இந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கையில் கத்தி கடாயுதம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு போனாங்க. அது வந்து ஒரு ஒரு இயருக்கு ஒன்று ஒன்று கையில் எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தோரணாவும் செமையாக என்ஜாய் பண்ணால். அந்த மசூதி தெரியுதுங்களா, அங்கே தான் வந்து போனோம். இப்படி என்ஜாய் பண்ணிட்டு வரணும், இப்படி டான்ஸ் ஆடிட்டு வரணுன்னொடனே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைப் ஆனாங்க. அப்புறம் வந்து மியூசிக் அங்கே கிட்ட போக போக அந்த மோளம் சவுண்டு மியூசிக்கெல்லாம் கேட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மசூதி போனோம். அங்கே ஒரு தேங்காய் உடைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் தேங்காய் எடுத்துக்கிட்டு போனோம். அங்கே போயிட்டு உள்ளே போய் சுற்றிட்டு ஒரு தேங்காய் உடைப்பாங்க. உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயப்ப சாமியை பார்த்துட்டு அங்கே ஒரு ஐயப்ப சாமி சிலை வச்சுருந்தாங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீடியோ பார்த்தாலே இது புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். எனக்கு போனதே ரொம்ப எல்லோரும் வித்தியாசமாக பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா ஒன்று நம்ம பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு லேடிஸ் போட்டிருந்தாவது பரவாயில்ல, நான் கலரில் வேறு போயிட்டேன், எனக்கு அந்த இதெல்லாம் தெரியல. ஸோ வந்து பாப்பா தூக்க கொள்ள சுடி கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் அதில் போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இந்த தர்மசாஸ்தா கோவில்னு ஒன்று இருக்கும். அதுதான் சொன்னேன் இன்னொரு ஐயப்பன் கோயில்னு. ஸோ இங்கே நிறைய வந்து ஐயப்பன் கோயில் இருந்ததுங்க. அது எல்லாமே வந்து அங்கே மேலே இருக்கிற ஐயப்பன் மாதிரியே தான் இருந்தார். அலங்காரம்லாம் நல்லா இருந்துச்சு, நல்ல வைப். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜாலியாக அப்படியே வந்தோங்க நடந்து. அதுக்கப்புறம் கிட்ட போக ஆரம்பித்தோடனே நல்லா வேகமாக டான்ஸ் பண்ணாங்க. பட் அவள் தூரமே அவளுக்கு தெரியல, அந்த களைப்பே தெரியாமல் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நீங்களே பார்ப்பீங்க, நல்ல டான்ஸோடே வந்தாங்க சூப்பராக. அவங்க டேடி கூட நல்லா டான்ஸ் பண்ணாங்களா. பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து ஒரு ஆறு போகுது, குளம் மாதிரி இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. அங்கேயும் ஒரு ஐயப்ப சாமி இருக்கார். ஸோ அங்கே வந்து நிறைய பேர் குளிப்பாங்க போல். ஸோ ஏர்லி மார்னிங் வந்து இங்கேருந்து குளிச்சுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க, இல்லை பம்பாவில் குளிப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் குளிக்கலாம் இல்லை, இதுவும் ஒரு ஆறு. ஸோ இங்கேயும் வந்து கால் நனைச்சிட்டு போகலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் இறங்கி ஃபஸ்ட்டு பயந்தா, அதுக்கப்புறம் இறங்கின பிறகு மேடம் வரவே மாட்டேன்ட்டாங்க. அழகாக தூக்கின்னு வந்துட்டோம். ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து லேடிஸ் நம்ம போயிருக்கோன்னா குளிக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது, குளிக்கலாம் முடியாது. ஸோ கை கால் மட்டும் நனைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் ஆனால் சுற்றி பார்த்தேங்க. அப்படியே சூப்பராக இருந்தது. புது அனுபவம்ல கேரளா, அந்த லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருந்தது. அவர் நீ போய் அங்கே க்ரௌடாக இருந்துச்சு, ஸோ நீ போய் உள்ளே போய் பார்த்துட்டு வான்னாரு. அப்படியே ஐயப்பன் கோயிலுக்கு போனதாகவே நினச்ச மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் என்னங்க, அப்படியே ஜாலியாக சுற்றி சுற்றி வந்தேன். கோயிலை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து கிளம்பந்து வந்து பார்த்திங்கன்னா நேராக நாங்கள் பந்தளம் தாங்க போயிட்டு இருக்கோம். பந்தளம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். நீங்கள் ஐயப்பன் வரலாறு வந்து பார்த்தீங்கனாலே நிறைய அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். பந்தளம் வந்து ஐயப்பன் பிறந்த இடம், அவருடைய அரண்மனைலாம் இருக்கும். இன்னொன்று குருநாதன் முகடின்னு ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயே ஆகணும்னு முடிவு பண்ணோம். ஏன் வந்து அந்த குருநாதன் முகடி போகணுன்னா, அங்கே வந்து ஐயப்பன் தன்னுடைய குருவுக்கே வந்து காணிக்கையாக அவருடைய குழந்தைக்கு பேச்சு கொடுத்ததா வரலாறு இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு என் குழந்தைய நான் கூட்டிகிட்டு போகணும் முடிவு பண்ணி கூட்டிகிட்டு போனோம். இது வந்து ஒரு சூப்பரான இடங்க. கண்டிப்பாக வந்து எல்லோரும் போய் பார்க்க வேண்டிய இடம் இது. ஸோ அங்கங்கே டிராஃபிக் தான், க்ரௌடு எல்லாமே சொன்னாங்க இல்லையா. ஸோ நாங்கள் போன டைம் குறைஞ்சிடுச்சு அதுக்கே. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடம்லாம் பார்த்திங்களா, மழை பீஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே இடம் பார்க்க அப்படி இருக்குது, குளிராக இருக்குன்னு அந்த ஜன்னலை கூட மூட முடியல, அவ்வளோ அழகுங்க. அந்த அழகெல்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே அப்படியே போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் ரீச் ஆனது வந்து பந்தளம். அதாவது சபரிமலைன்னு போர்டு வச்சுருப்பாங்க, அங்கே போகாமல் அப்படியே ரைட் சைடு வந்து பந்தளம் திரும்பினோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கொஞ்சம் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் கிட்டே வரும். அதுக்கப்புறம் போயிட்டு முதல்ல பந்தளம் வந்து ரீச் ஆனோடனே அங்கே ஃபுல்லாகவே நம்ம இறங்குன இடத்துலையே பார்த்திங்கன்னா அங்கே அரண்மனைலாம் இருக்கும், நல்லாயிருக்கும். அரண்மனைனா அப்படியே எல்லாம் லைனாலாம் இருக்காது. ஸோ சின்ன சின்னதாக நிறையா இருக்கும், போய் பார்க்கலாம். ஸோ அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலே என்ன லுக்கில் இருக்குது பாருங்கள், சூப்பராக அந்த சித்தா ஹாஸ்பிட்டலு நல்லா இருந்ததேன்னு அதை நான் வீடியோ எடுத்தேன். நெக்ஸ்ட்டு இது தாங்க ஐயப்பனோடைய அந்த அரண்மனை சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஸோ அங்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அது உள்ளே போனதெல்லாம் நான் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அந்த ராஜா வாழ்ந்த இடம்லாம் இருக்குது. இது ஐயப்பன் இருந்த இடம். இப்போ இது உள்ளே வந்து போனீங்கன்னா இது உள்ள வீடியோலாம் எடுக்கக்கூடாது, நான் தெரியாமல் தான் எடுத்தேன். நார்மல் வீடுங்க, இந்த நார்மல் கேரளா ஹவுஸ், நம்ம தமிழ்நாடு வீடெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் புதுசாக பார்த்தோம். இன்னும் நீங்கள் தான் இருந்திருப்பாருல்ல, இப்படியெல்லாம் இருந்திருப்பாங்கல்ல இவங்க லைஃப் டைம்னு நம்மளுக்கு ஒரு கற்பனை ஓடும். அதெல்லாம் வந்து சூப்பராக ரசித்து பார்த்த இடம். அங்கே பாருங்கள், அவங்க யூஸ் பண்ண அந்த கட்டில், அவங்க படுத்திருந்த அந்த ஈச்சர் மாதிரியானது, அது மாதிரி ஓலைச்சுவடி, ஐயப்பன் எழுதுனது, இந்த ராஜா எழுதின ஓலைச்சுவடியெல்லாம் அவ்வளோ இதுவாக அது உள்ளே வச்சுருக்காங்க பொக்கிஷமாக. ஸோ அங்கேயுமே அந்த விபூதி சந்தனம் கொடுப்பாங்க. உள்ளே இதுக்கு மேலே வீடியோ அலோ கிடையாது, நான் எடுக்கலை. ஸோ வந்து ஐயப்பனை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப எனக்கு என்னென்னா ஐயப்பனை பார்த்த ஃபீலோடு தான் வெளியே வந்தோம். இங்கே இருக்கார், அவர் நம்மளை சுற்றி தான் இருக்கார், ஒரு வைப் இருக்குது அப்படின்னு தோணும். ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் தான் இந்த இடம்லாம். ஸோ என் குழந்த அந்த இடத்துல கால் வைக்கும்போது அவள் நல்லாயிடுவா, அவளுக்கு எந்த குறையும் இல்லை, ஐயப்பனோட அருள் இருக்கும் அப்படின்ற ஒரு தாங்க. அப்புறம் மகர ஜோதி அன்னைக்கு ஐயப்பனோடைய ஜுவல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. அது இங்கேருந்து தான் போகும். ஸோ அதெல்லாம் வந்து தொட்டு கும்பிட்டோம். அவர் யூஸ் பண்ண கத்தி, அந்த அம்பு, அதெல்லாம் அவ்வளோ அழகுங்க. நிறைய அவருடைய நகை எல்லாமே பார்த்தோம், தொட்டும் கும்பிட்டோம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் போனது குருநாதன் முகடி. இதுதாங்க இந்த ஆர்ச்சை தான் தேடி போனோம். அதாவது அந்த பந்தளம் அரண்மனையிலேருந்து ஒரு 15-18 கிலோமீட்டர் இருக்கும் நாங்கள். ஸோ வந்துட்டோம். இதுதான் உச்சியில் இருக்கும் இந்த இடத்துல வந்து இது என்னென்னா, ஐயப்பன் வந்து அவர் சின்ன வயசில் அந்த குரு கிட்ட அனுப்புவாங்க இல்லையா, படிச்சுட்டு வர சொல்லி, அந்த இடத்துக்கு போய் தான் அவர் வந்து நிறைய கலைகள் கற்றுக்கினாரு சொல்லுவாங்க. இந்த வில்வித்தை, கத்தி, அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, படித்தது எல்லாமே வந்து இங்கே தாங்க. ஸோ அவர் ரொம்ப வருஷம் இங்கே இருந்து படித்தது அதெல்லாம் வரலாறுல வரும். எனக்கு கரெக்டாக அதை சொல்ல தெரியல. அங்கே வந்து போனது வந்து எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவர் இங்கே தான் இருந்தார்ல, இத்தனை வருஷம் அவர் இங்கே தான் இருந்திருப்பார்ல அப்படின்னு. ஸோ இங்கே தான் பாப்பாவை மெயினாக கூட்டுன்னு போகணுன்னு நாங்கள் நினச்சது. ஏன்றதை நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க பாருங்கள். இங்கே வந்து குருநாதன் கிட்ட வந்து கடைசியாக காணிக்கை வந்து அவர் கொடுத்தது வந்து அந்த குருவோடைய குழந்தைக்கு வந்து பிறவிலே பேச்சு வரல அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த குழந்தையே வந்து அவர் பேச வச்சார். இதுதான் குருவுக்கு அவர் கொடுத்த காணிக்கை. ஸோ இந்த இடத்துல அது நடந்தது. நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே இருந்த ஐயர்கிட்டலாம் சொன்னோம், இந்த மாதிரி வந்து பாப்பாவுக்கு வந்து நல்லா இன்னும் ஃப்ளோவாக பேசணும், திக்கி திக்கி பேசுகிறா, நல்லா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ அங்கே ஸ்பெஷலே என்னென்னா, பாப்பா பேர்லேயும் தம்பி பேர்லேயுமே ஒரு சீட்டு எழுதி கொடுத்தோம். அது வந்து ஒரு 50 ருபீஸ் அந்த மாதிரி பே பண்ணோம். அது வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஐயப்பனுக்கு அங்கே ஏற்றுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு நெய்வேத்தியம் செஞ்ச பிரசாதம் கொடுப்பாங்க. அங்கே உட்கார வச்சு, ஸோ அவங்க அப்பா சொல்கிறாரு பாருங்க, என்ன ஸ்லோகம் சொல்லணும்னா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமசிவாய, இவங்க ரெண்டு பேர்துமே சொல்லணும். சொல்லிவிட்டு ஐயப்பனுக்கு வந்து அங்கே செம்மையாக ஒரு பூஜை நடந்ததுங்க. நடந்ததுக்கப்புறம் அந்த டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த மந்திரம்லாம் சொல்லி அந்த டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் உடம்பே சிலுத்துருங்க, அந்த மாதிரி இருந்தது. அந்த ஐயப்பனோட தீர்த்தம் சங்கில் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் தெளித்து விடுவாங்க. அதெல்லாம் பயங்கர எமோஷனான ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அவ்வளோ சந்தோஷத்தோடய அங்கேருந்து வெளியே வந்தோம். ஐயப்பனை பார்த்த சந்தோஷம், ஐயப்பன் எங்களை பார்த்துட்டாருன்ற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அங்கே பாருங்கள் ஐயப்பன், இங்கே வீடியோ எடுக்கக்கூடாது, பட் நான் தெரியாமல் தான் எடுத்தேன் அதையும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அங்கே வந்து சிவன் சிலை இருந்தது. அங்கேயும் போய் சிவன் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். ஸோ பாப்பாவை பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு நெய்வேத்தியம் பண்ண அந்த தீர்த்தம் எல்லாமே கொடுத்தாங்க. அது வந்து குழந்தைக்கு சாப்பாடும் கொடுத்தாங்க ஊட்ட சொல்லி. அந்த கேரளாவுடைய பாயாசம் இதெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே கொடுத்தாங்க. அது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. எங்கள் சித்தப்பாவே இத்தனை வருஷம் ஐயப்பன் கோயில் போயிருக்காரு, அவரே வந்து இந்த இடத்துக்கு வந்தது இல்லையா. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் கூட வந்த டிரைவர்லேருந்து எல்லாமே சொன்னாங்க. எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக சாமியை பார்த்துட்டு வாங்க சபரிமலை அவரையும் பார்த்துருவோன்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ பார்ட் 2 வருது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.